வணக்கம் தோழர்களே. R S S B J P Sangh Parivar கும்பலுக்கு தம்பி வேடன் பேரை கேட்டாலே சும்மா அல்ல விட்டுருதுங்க. வேடனை வச்சு ஏதாவது ஒரு விஷமம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. வேடனை வச்சு ஒரு அரசியலை செய்து கொண்டே இருக்கிறது காவி கும்பல். இப்ப ஆளுநரை வச்சு ஒரு அரசியல் செஞ்சு அறை வாங்கி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறது ஆளுநர் கூட்டம், காவி கும்பல். என்ன நடக்குது கேரளால அப்படின்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வேடன் என்கிற இளைஞன் பாட்டுல ராப் பாடல்கள்ல அவ்வளவு அடிச்சு நொறுக்கி பெரிய அளவுல மேல போயிட்டு இருக்காப்ல. தென்னிந்தியாவுல மிக பிரபலமாயிருக்காரு. இந்தியா முழுவதும் அவருடைய பாடல்களை முற்போக்காளர்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒடுக்கப்படுகிற விளிம்பு நிலை மக்களினுடைய குரலாக தன் பாடலை அமைத்துக் கொள்ளுகிறார். தானே எழுதுறார். அந்த பாடலின் வழியாக உலக விளிம்பு நிலை மக்களினுடைய குரலாக இங்க வேடன் இருக்கிறார். அரச பயங்கரவாதத்திற்கோ அரசினுடைய அடக்குமுறைக்கோ அடங்காம பெரிய அளவுல பாடுறாரு. இந்தியாவை பொறுத்தவரையில் R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய சல்லித்தனத்தை சல்லி சல்லியா போட்டு உடைச்சவர் வேடன். பாடல் எளிமையா மக்கள்கிட்ட போகுது. ஒரு சினிமா நட்சத்திரத்தை பாக்குற மாதிரி கூட்டம் லட்சக்கணக்குல திரளுது. இது பாஜக கும்பலை பதற்றம் அடைய வைக்கிறது. ஒரு பாட்டு பாட போறான்னா லட்சக்கணக்குல கூட்டம் கூடுதுன்னா இந்த மக்களை அரசியலாக ஒன்றுபடுத்துகிற பாடலை வேடன் கையில் வைத்திருக்கிறான். அதனாலதான் ஏற்கனவே அவர் மேல கேச போட்டு உள்ள தள்ளி, கேச போட்டு உள்ள தள்ளி, கேச போட்டு உள்ள தள்ளி, கடைசியில அங்க இடதுசாரி அரசு இருக்கிறதுனால வேடனை பத்திரமா பாதுகாப்பா அவன் தான் ஒரு கருவி அப்படின்ற தெளிவான முடிவோடு வச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, கோழிக்கோடு பல்கலைக்கழகம் உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த கோழிக்கோடு பல்கலைக்கழகத்தினுடைய மலையாளத்துறை, இங்க தமிழ் துறை இருக்கிற மாதிரி அங்க மலையாளத்துறை. அந்த மலையாளத்துறையில பிஏ படிக்கிற குழந்தைங்களுக்கு மூன்றாவது பருவ தேர்வு, அதாவது செமஸ்டருக்கு பாடத்திட்டத்துல வேடனுடைய பாடலையும் கௌரி லட்சுமி என்கிற எழுத்தாளருடைய பாடலையும் வைக்கிறாங்க. கௌரி லட்சுமி முற்போக்கு சமூகத்தை சேர்ந்த எழுத்தாளர். தொடர்ந்து R S S B J P போன்ற சங்க பரிவார கும்பல்களை கதற விடுற எழுத்துக்களை அவர் எழுதிட்டு இருக்காரு. ஆனா இவர் பாடல் வடிவத்துல கலை வடிவத்துல இன்னும் மக்கள்கிட்ட போறார். இந்த ரெண்டு பேருடைய பாடலையும் பாடத்திட்டத்துல சேர்க்கிறாங்க. உடனே அங்க பயங்கர கொதிநிலை வருது அந்த பல்கலைக்கழகத்துல. இந்த மலையாளத்துறையினுடைய முன்னாள் தலைவராய் இருந்தவர், துறை தலைவராய் இருந்தவர் எம் எம் பசீர்னு ஒருத்தர், அவரு நேரா போய் துணைவேந்தர்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றாரு. இப்படி இந்த பாடல்கள்லாம் சேர்க்கிறாங்க, இந்த பாடல்கள்லாம் சேர்க்க கூடாது, இந்த பாடல்களால மாணவர்களுக்கு நன்மை கிடையாது, ராப் பாடலாம் ஒரு புகழ்பெற்ற பாடல் வடிவமா, இந்த பாடல்கள் மூலமாக மாணவர்களுடைய ஒழுக்கக்கேடான வேலை நடக்கும் மாணவர்களுக்கிடையே, அப்படி இப்படி நிறைய பத்த வச்சு அறிக்கை கொடுக்கிறார். இந்த சூழ்நிலையில தான் இங்கே இவங்க ரெண்டு பேருடைய பாடத்திட்டத்தை வைக்க கூடாதுன்னு சிண்டிகேட் மெம்பரா இருப்பார்ல, நிர்வாக குழு உறுப்பினரா அனுராஜ் என்கிற சங்கி, அந்த ஆளு நேரா ஆளுநர்ட்டே கொண்டு போறான். ஏன்னா அவர் தானே வேந்தர், பல்கலைக்கழக வேந்தர் ஆளுநர் தானே, அதுக்கப்புறம் துணைவேந்தர். இப்போ இந்த அனுராஜ் என்கிற சங்கி இவங்க பாடலை வைக்க கூடாதுன்றதுக்காக பாடத்திட்டத்துல இருந்து தூக்கணுன்றதுக்காக இவங்களை அப்படியே தூக்கிட்டு போய் இந்த பிரச்சனையை தூக்கிட்டு போய் ஆளுநர்கிட்ட காட்டுறான். ஆளுநர் என்ன பண்றாரு, ராஜேந்திரன் சம்திங் அவர் பேரு, அவர் என்ன பண்றாரு, உடனடியாக இதை நீக்க வேண்டும் என்று உத்தரவு போடுறாரு. உத்தரவு போட்டது மட்டும் இல்ல, உடனடியா விசி வைஸ் சான்சலர் இது குறித்த அறிக்கை எனக்கு சமர்ப்பிக்கணும்னு கேக்குறாரு. அவர் என்ன பண்றாரு, இந்த பாடத்திட்டத்துக்கு எதிராக இருக்கிற பசீர், எம் எம் பசீர் அவரவே வந்து இந்த விசாரணை குழுவினுடைய தலைவரா போடுறார். விளங்குமா? யாரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்களோ, யார் எதிர்க்கிறார்களோ, யார் இந்த பாடல் தேவையில்லை என்கிறார்களோ, யார் இதை வைத்தால் மாணவர்கள் கெட்டு போவாங்கன்னு முதல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி கோல் சொன்னாங்களோ அவங்களே தூக்கி இந்த பாடத்திட்ட குழுவுல இதை விசாரிக்கிறதுக்கு போட்டாச்சு. இந்த விசாரிக்கிறதுக்கு போட்டோன்னே அவர் அறிக்கை கொடுக்குறாரு, இதெல்லாம் போட்டோம்னா மாணவர்கள் ஒழுக்கம் கெட்டு போகும், மாணவர்களுடைய படிப்பு கெட்டு போகும், அது போகும் இது போகும்னு மொத்தமா போய் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டாரு. உடனே ஆளுநர் என்ன சொல்றாரு, உடனடியாக பல்கலைக்கழகம் பாடத்திட்டத்திலிருந்து இந்த பாடத்தை நீக்க வேண்டும் என்று ஆளுநர் ஆணையிடுகிறார். எதுக்கு ஏன் இவ்வளவு கவலைப்படுறீங்க, கஷ்டப்படுறீங்க, பயப்படுறீங்கன்னா, அந்த பாடத்திட்டத்துல ஒரு இக்கனா இருக்கு. என்ன இக்கனா? மைக்கேல் ஜாக்சனுடைய பாடல் உங்களுக்கு தெரியும். உலகத்துல பாப் பாடல் மூலமாக முதல் முதலாக மக்களிடையே அன்பை விதைத்தவர் பாப் மார்லி. அதுக்கப்புறம் ரெண்டாவது அவரை போலவே பாடல்களை எழுதி அடுத்த தலைமுறையாக தன்னை வளர்த்தெடுத்து கருப்பின மக்களின், ஒடுக்கப்படுகிற மக்களின் குரலாக இருந்தவர் மைக்கேல் ஜாக்சன். மைக்கேல் ஜாக்சனுடைய ஒரு முக்கியமான பாடலை எடுக்கிறாங்க, they don't care about us, அவங்க நம்ம பத்தி எல்லாம் கவலைப்பட மாட்டாண்டா, அதான் அந்த பாட்டு. அந்த பாட்டை எடுத்துக்கிட்டாங்க. இங்க தம்பி வேடன் எழுதிய பூமி எஞ்சன் வாழுமிடம், பூமி எஞ்சன் வாழுமிடம், இந்த பூமி எங்க வாழ்றடண்டா, உலகம் முழுவதும் சாமானியர்களை இந்த அதிகாரம் ஒடுக்குறதுன்னு அந்த பாட்டே. எல்லா நாடுகளிலும் நடக்கிற பயங்கரவாதம், இன அழிப்பு, ஏழை எளிய மக்களை விளிம்புநிலைக்கு தள்ளுற அயோக்கியத்தனம் எல்லாத்தையும் ஏத்து கேள்வி கேட்கிறான். ஒரு ஆளையும் விடல, வச்சு செஞ்சு முடிச்சுட்டான். இந்த பாட்டையும் இங்க மைக்கேல் ஜாக்சனுடைய அந்த பாட்டையும் கம்பேர் பண்ணி ஒப்புமைப்படுத்தி அதை பாடத்திட்டமாக வச்சிருக்கிறாங்க. இப்ப என்ன ஆகும், மாணவன் படிக்கிற போது ஒடுக்கப்படுகிற மக்கள் கலையின் மூலமாக மக்களுக்கான கலைஞர்களாக வளர்ந்து தன் வலியை வேதனையை மக்களுக்கு சொன்னா சாதியா இருக்கிறான்னு சொல்லுவோம். இதெல்லாம் சமூக நீதி பூமின்னு நம்ம தமிழ்நாட்டை சொல்லிட்டு இருக்கோம். இங்க இருக்கிற சங்கி கும்பலுக்கு என்ன பேசுது? ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தங்கள் வலியை தங்களுக்கு கிடைத்திருக்கிற கலையின் மூலமாக படங்களின் மூலமாக வெளியிட்டா சாதி படம் எடுக்கிறான்றான். இவன் சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டர் அந்த கவுண்டர் இந்த கவுண்டர் இவன் படம் எடுப்பான். ஆனா அது பூரா பயங்கரமான படம் அப்படின்னு சொல்லுவான். சாதியை கொண்டாடுகிறவன் நல்லவன், சாதியின் வழியை சாதி தங்களை ப அவமானப்படுத்தி சொல்றவன் சாதிக்கா சாதி வெறியனா ஆயிடுவான். அது தமிழ்நாட்டுல கூட அப்படிதான் பாக்குறோம். இதெல்லாம் உடைக்கிறதுக்கு இது போன்ற பாடத்திட்டங்கள் தேவைப்படுது. அதைத்தான் காலிக்கட் பல்கலைக்கழகம் வைக்குது. இந்த பாடத்திட்டத்தை வச்சா கதறானுங்க, மொத்தமா நேரடியா இறங்கி வர்றாரு. அந்த அம்மா அஜித் கரே, இந்த கௌரி லட்சுமி அம்மாவுடைய அஜித் கரேன்னு ஒரு பாடல், அந்த அம்மாவும் போட்டு அடிக்கிற பாடல், பயந்துட்டானுங்க. அப்ப இந்த பாடத்திட்டத்துல இருந்து இதையெல்லாம் நீக்கணும் அப்படின்னு கடுமையாக சண்டையில வந்து நிக்கிறாரு நம்ம ஐயா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஆர் எஸ் எஸ் ரவி மாதிரி அங்க இருக்கிற ராஜேந்திரன். இப்ப என்ன பிரச்சனைன்னா, இதை பாக்குது அரசு. ஏன் ஒரு பாடத்திட்டத்தை வைக்கிறது கூட இந்த சங்கிகளோடு போராட வேண்டி இருக்கிறது புரிஞ்சுக்கிட்டு கேரள அரசினுடைய பாடத்திட்ட குழு ஒரு அறிக்கையை வெளியிடுதுன்னு. அந்த பாடத்திட்ட குழு என்ன அறிக்கையை வெளியிடுது? உங்க மரியாதையை நீங்க காப்பாத்திக்கிட்டு ஓரமா உட்காருங்க. இந்த பாடத்திட்ட குழு இந்த பல்கலைக்கழகத்துல வைத்திருக்கிற பாடத்திட்டத்தை நாங்கள் நீக்க முடியாது, நாங்க நீக்க மாட்டோம். இது இளைஞர்களை உற்சாகப்படுத்துறது மட்டும் இல்லாம இளைஞர்களுக்கு வழிகாட்டக்கூடிய, பிற மனிதனை நேசிக்க வைக்கக்கூடிய பாடல். அப்ப இந்த பாடலை பாடத்திட்டத்திலிருந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எனவே நாங்கள் எடுக்க மாட்டோம் அப்படின்னு ஒரே போடு போட்டாச்சு கேரள பாடத்திட்ட குழு. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு சின்ன பையன் வேடன் கிட்ட பெரிய ஆளு, நான் தான் கேரளாவிலே முதல் மனிதன் என்று சொல்லக்கூடிய ஆளுநர் அசிங்கமாக தோற்று போயிருக்கிறார், அவமானப்பட்டிருக்கிறார். ஒரு பெரிய மனுஷன் செய்யற வேலையை மட்டும்தான் பெரிய மனுஷங்க செய்யணும். இந்த பாடத்திட்ட குழுக்குள்ள வந்துகிட்டு ஒண்ணு ரெண்டு பேர் சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு சங்கித்தனமா மண்டையில ஏத்திக்கிட்டு இந்த மாதிரி வேலை செய்தால், சின்ன சின்ன விஷயங்களை கூட தலையிட்டால் காவிகள் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு தோற்று போவார்கள் என்பதை வேடன் விஷயத்துல பாக்குறோம். இதோட நிறுத்திக்கங்க.